இங்க வாங்க, இங்கதான் ப்ரோக்ராம் நடந்துட்டு இருக்கு.
ஓ, ப்ரோக்ராம் இங்கே நடக்கா?
ஆ
நான் ஏதோ பக்கத்து செட்டை நடக்குன்னு வேகமாக கிளம்பி போயிட்டோம்மா. நல்ல வேளை கூப்பிட்டீங்க. இப்போ இப்போ நீங்கள் எல்லாரும் என்ன பண்ணீங்கம்மா? அப்படி கிழக்கை வடக்கை நடந்தீங்களா? வாக்கிங் பண்ணீங்களா?
ஆமா, நான் உங்களுக்கு ஒரு ஜோக் அடிச்சுக்கிறேன்.
ஜோக்கோட ஆரம்பிப்போம். ஆ, ஒரு ஜோக் சொல்லுங்க சொல்லலாம்.
அண்ணாச்சி, நீங்க ஒரு பசங்களா தண்ணியில சச்சா நீங்க தான் சத்து போவீங்க.
நான் நடுவில் வச்சா நான் செத்து போயிடுவேன். ஒரு ரன்னிங் ரேஸ் வச்சா நான் தான் ஃபர்ஸ்ட் வருவேனா?
ஆமா.
எல்லாமே உல்டாவா கேட்டிருக்கடா. எதுக்குமா?
என்ன உங்க பேர் மான் இருக்கிற மான் குடுக்குச்சு அதுதான்.
நம்ம பேர்ல இமான் இருக்குல்ல ஐயா, மான்னா அப்படி தாவி ஓடும்ல. உங்க பேர் என்னம்மா?
நைனிகா.
தனி நெய்யாவே கொடுத்து வளர்த்துருப்பாங்க. சரிம்மா, உங்க அப்பா கையில என்னமோ எழுதி விட்டுருக்காரம்மா. அந்த இந்த பக்கம் என்னமோ எழுதி விட்டுருக்காப்ல, என்னது இது?
டாட்டூ.
டாட்டூவா? இப்போ என்ன டாட்டூ போட்டிருக்கீங்கன்னு கேளு.
அப்ப என்ன போட்டிருக்கீங்க கையில?
Music music.
மியூசிக்கா அது? அதாவது வந்து இசைப்பிரியான்னு ஒரு பொண்ணை லவ் பண்ணதாக வெளியே பத்திரிகையில் கேள்வி.
ஐயோ! நீங்க
சரி, நல்லா பாட்டு பாடுவீங்களா நீங்கள்? ஆ, பாப்பா ஒரு பாட்டு பாடுவாப்புல, அதை நீங்கள் அப்படியே பாடணும்.
ஆ சரி பாடு.
சரியா? நீ ஆரம்பிடா சொல்லலாம்.
தாரமே தாரமே வா எந்தன் சுவாசமே சுவாசமே
ரமே தாரமே வா எந்தன் சுவாசமே சுவாசமே நீ உயிரே வா.
வா.
அருமை அருமை. வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இந்த வணக்கத்துக்கே ஒரு வாட்டி கை தட்டுங்க தயவு செய்து. ஆ, உன் பேர் என்ன சொன்ன பாப்பா?
Lara Xavier.
Lara உங்க கூட யாரெல்லாம் வந்திருக்காங்கம்மா?
Xavier. எங்க அம்மா.
யாரு? கை தூக்குங்கோ. ஓ, இதான் உங்க அம்மாவா?
ஆ.
சரி.
எங்க அப்பா.
இது உங்க அப்பா. ஆ சரி.
எங்க அம்மம்மா.
யாரும்மா? அம்மா அம்மா. ஓ, மேலே இருக்கீங்களா?
எங்க பாட்டி.
உங்க அப்பா பேர் என்ன?
Alan Lee.
Alan Bruce Lee மாதிரி, இட்லி மாதிரி ஃபைட்டில் பண்ணுவாரா?
Lee. ஃபைட்லாம் பண்ண மாட்டாங்க.
கேளு, உனக்கு தெரியாதுமா. அந்த மைக்கு உள்ள கொண்டு கொடுங்க. ஆ கேளு.
கராட்டே தெரியுமா?
எல்லாம் தெரியும், ஆனா பண்ண தெரியாது.
சரி, உனக்கு ஒரு தம்பி பிறக்க போறான் அடுத்த வருஷம். ஆமாம், அவனுக்கு என்ன பேர் வைப்ப?
எனக்கு தம்பி வேண்டாம், தங்கச்சி தான் வேணும்.
கை தட்டுங்க இந்த பிள்ளைக்கு. தம்பி மாரெல்லாம் பெற்றுக்கிட்டு நெஞ்சிலே ஏறி மிதிப்பானுங்க பின்னாடி. என்ன அது எதுக்கு? அவ்வளோ தங்கச்சி அக்கா அப்படியே பெற்று போட்டோம்னா சண்டை இல்லாமல் சந்தோஷமா போகும்ல வண்டி. சரி, தங்கச்சி வேணா அப்பாட்ட சொல்லிட்டியா?
ஆ.
அப்பா என்ன சொன்னார் அதுக்கு பதில்?
அப்பாவா?
ம்,
அப்பா வந்துட்டு கிட்ட கேட்டேன், அவங்க தூங்கிடுவாங்க.
அப்புறம் எப்படி தங்கச்சி?
எனக்கு அடுத்து தங்கச்சி பாப்பா வேணும்.
எல்லாம் இறைவன் நினைத்தா நடக்கிறது தான்.
எல்லாம் இறைவன் நினைக்க.
சரி விடுங்க. நீ எதுக்காக பேசும்போது கண்ணை படக் கடக் கடக் அப்படி சிமிட்டிக்கிட்டே இருக்கீங்க? இப்போ படக்கு நின்று போச்சு பாருங்களேன். ஆமாம், அது என்ன சின்ன வயசுல இருந்து ஒரு பழக்கமாடா உனக்கு?
சின்ன வயசுல இல்லை, பெரிய வயசு.
பெரிய வயசா?
ஆ, பெரிய வயசுனா எனக்கு தெரியாது.
எத்தனை படிக்கிறது இருந்து?
First standard.
First ஸ்டாண்டர்ட்லையா?
ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் இல்லை, ஃபஸ்ட்டு.
ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போது இருந்து அது வரைக்கும் கண்ணு அமையாத்தையா வச்சிருந்தேன். இந்த பாடத்தை படி பாடத்தை படி நான் ஆன்லைனில் படிக்க வச்சிருந்தேன். கண்ணை பூரா சிமிட்டி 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 இப்படியே ஆகிப்போச்சு. என்னம்மா?
ம்,
வணக்கம்.
வணக்கம் தெய்வமே.
வணக்கம் தெய்வமே. ஏய், வரலாம் பேச முடியாதா? இப்பவுமே தெய்வமேன்னு சொல்லிட்டு ஓடி இருந்துச்சு. ரைட்டு தம்பி, உங்க பேர் என்ன சொன்னீங்க?
தாரிஸ்.
தாரிஸ்.
ஆ, தாரிஸ்.
ரைட்டு, தாரிஸு. என்ன படிக்கிற தாரிஸு?
யூகேஜி இப்பதான் சொன்னேன்.
இப்போதான் சொன்னியோ?
ஆமாம்.
உங்க வீட்டில் இருக்கவங்களாம் எனக்கு அறிவுப்படுத்தி வை. உங்க அப்பா அங்கே இருக்காங்க?
ம் அங்கே
இதான் உங்க அப்பாவா? சரி, உங்க அப்பா பேர் என்ன?
விஜய் சிங்.
விஜய் சிங். நல்லா இருக்குடா.
அவங்ககிட்ட கேட்க நல்லா சொல்லுங்க. ஏ ஏ பேர் மட்டும் ம் நல்லா சொல்லாதீங்க.
அவர் பேரு அழகா வாயில நுழையிற மாதிரி இருக்கு. உன் பேரை டாரிஸு பேரிஸுன்னு சொல்லிட்டு பேர் வச்சிருக்கேன். இப்போ உங்க அம்மா பேர் சொல்லு.
கௌசல்யா.
கௌசல்யா சுப்ரபாதம் அப்படின்னு அது பாடுறதுக்கே நல்லா இருக்கா? ஆமா. உங்க அக்கா பேர் என்ன?
கபூனி.
என்னடா கபோதின்ற?
இல்ல, கபூனி.
கபூனியா?
கவினி.
கவினியா? உன்ன வேற ஏதோ பேர் சொல்லி திட்டுறான். சரி, உங்க அப்பா என்ன வேலை பார்க்குறாங்கன்னு நீங்க உங்க அப்பாட்ட கேட்குறியா?
அப்ப என்ன வேலைப்பா பாக்குறீங்க?
ஆ,
பத்திரிக்கை நடத்திக்கிட்டு இருக்கேன்.
பத்திரிகை.
பத்திரிக்கையா?
பத்திரிகை ஆசிரியரா நீங்க?
பிரிண்டிங் மீடியா.
ஓ, உங்க பத்திரிகையுடைய பேர் என்ன?
நுண்ணறிவு.
உங்க அப்பா ஒரு ஜோக் ஒன்று சொல்ல சொல்றான் தம்பி.
அப்பா ஒரு விடுகதை கேளுங்க.
ம். ஓ, நீங்க விடுகதை கேட்பீங்களா?
ஏ, நான் கேட்க மாட்டேன், அவன் தான் கேட்பான்.
நீ கேட்பியா? ஒரு விடுகதை கேளுமா.
ஒரு வீட்டுக்கு அஞ்சு வாசல்.
ஒரு வீட்டுக்கு அஞ்சு வாசல் தெரியுமா? ஒரு வீட்டுக்கு அஞ்சு வாசல்.
கை.
கையா?
கைதான்.
ம் ஒரு வீட்டுக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அஞ்சு வாசல்.
தம்பி, வீடு எது இதுல?
ம் இதான் வீடு.
இதான வீடு.
ம்
இந்த வீட்டுக்கு பாத்ரூம் எங்கடா இருக்கு? ரொம்ப அர்ஜென்ட்டா வருதுடா.
ஐ
ஆயுதம் அதைத்தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஐ
நீ சொன்னதாண்டா அர்ஜென்ட்டா வருது, சொல்லு. என்னையா அது? அப்படியே ஒரு பார்பி டாலே பார்த்த மாதிரியே இருக்குமா உன்னைய பார்க்கறது. உனக்கு யாரு மேக்கப் பண்ணி விட்டது?
ஆ, அங்க மம்மி தான்.
யார் உங்க மம்மி?
இதோ வேலை பூ கடை.
இதான் உங்க மம்மியா? அப்படியே உன்னை சின்ன வயசுல பார்த்த மாதிரியே இருக்கம்மா.
சின்ன வயசுல ஆள் வாடிப்பாங்க.
யார் மாதிரி?
யாரும் பாடி இருப்பாங்க.
யாரோ மாதிரி இருப்பாங்கய்யா. எனக்கும் ஏதோ வாயில வந்துச்சு, அது தப்பா தெரிஞ்சது விட்டுட்டேன். அப்படிதானே?
ஆமாம்.
உங்க அப்பா பேர் என்னம்மா?
பீ பாப்பா.
என்ன பாப்பா?
பீடி பாப்பா.
ஓ, பிரதீப் அப்பாவா? பிரதீப் அப்பா. அது என்னம்மா அது?
அது ஒரு சும்மா சேல் பாய் அங்கே வச்சுக்கிறாங்க.
அது ஒரு சுமார் ஸ்டைலாக வச்சிருக்காங்கய்யா. அது என் வாயில வந்து தொலைய மாட்டேங்கி. அண்ணே ஆமாம். உங்க அம்மா பேர் என்னம்மா?
ஐசூடி.
ஐஸ்வர்யா.
ஐசூதி.
ஆமாம். பாப்பா நீ ஒரு ஜோக் சொல்லுமா.
ஒரு குதிரை இருந்துச்சு, அதுக்கு ரொம்ப பசிச்சு என்னாச்சு.
ஒரு குதிரை நின்றுருக்கு, அதுக்கு ரொம்ப பசிச்சிருக்கு.
பக்
ஆ,
வயசான தாத்தாவுக்கு சாப்பிட்டுச்சு. ஏன்?
வயசான தாத்தாவை சாப்பிட்டுருச்சா?
ஆமா, ஏன்? நானே சொல்லட்டுமா? என்ன தாத்தா கல்லு தாத்தாவா? கொள்ளு தாத்தா. கொள்ளு.
எவ்வளோ பெரிய ஜோக்கு. கை கை தட்டுறா. ஏ கை தட்டுறா. எவக்கு லைனியா கை தட்டுமா? கை தட்டு. டேய் கை தட்டுறா. எவ்வளோ பெரிய ஜோக்கு சொல்லியிருக்காப்புல, கையை தட்ட மாட்டேங்க.
நான் ஒன்று இருக்கிறேன். கடப்பா பிடிச்சி தீ கடைக்கு போச்சு.
கரப்பாம்பூச்சி டீ கடைக்கு போயிருக்கியா? ஆ,
இப்போ அங்கே அலமா துருமா பார்த்துக்கிட்டு செத்து போச்சு. ஏன்?
ஆளுமா டோலுமா பாட்டை கட்டு செத்து போச்சாமா?
அஜித் பார்த்து.
என்னடா சொல்ற?
ஆமா அண்ணாச்சி. ஏன்?
அது சூப்பர் ஹிட் பாட்டாச்சு. ஆளுமா டோல்.
இல்லைங்க, இல்லை இல்லை, அது அண்ணாட ஹிட்டு பார்த்தா.
ஐயோ, முதல் ஜோக்கு நல்லா இருந்துச்சு, இது கடி ஜோக்கா இருக்கும். சரி, இருந்தாலும் கையை தட்டி இருக்க. தம்பி வணக்கம் தம்பி. ஏ, இவ்வளவு நேரம் அங்கே தனியா பேசிக்கிட்டு இருந்தாங்க, நீங்க யார் வர சொன்னது? தம்பி நான் உனக்கு பொண்ணு பார்க்கையா கூப்பிட்டேன், ஏன் இவ்வளவு வெக்கப்படுறேன்? உன் பேர் என்ன?
அகமது ஐயா.
யாருமா?
அகமது ஐயா.
ஆம்லேட்டு வாயிலையா? ஆம்லேட் ஐயோ என்ன, நான் வேற பேர் சொல்லிட்டு இருக்கேன், நீ பார்த்தா ஆம்லேட் ஆஃப் ஆயில் கிடக்க. நீ ஆம்லேட் சாப்பிடுவியா? ஆம்லேட் சாப்பிட்ருக்கியா? ஆஃப் ஆயில் சாப்பிட்ருக்கியா? பிரியாணி சாப்பிட்ருக்கியா? ஆ, எல்லாம் சாப்பிட்ருக்கையா. நம்ம அகமது
அகமது ஐயா.
அகமதி ஐயா கூட யாரெல்லாம் வந்திருக்கா?
அத்தா அம்மா அத்தா அம்மா அப்புறம் எங்க மேம் வந்துட்டுங்க.
அத்தை கை தூக்குங்க. அத்தை, உங்க மேமும் வந்திருக்காங்களா? ஏய், இந்தியாவிலே செல்ல குட்டிஸுக்கு மேம கூட்டு வந்த ஒரே ஆள் நீ தான்டா. அது கையில இருக்கிறது யாருன்னா தம்பி? அது யாரு?
எங்க பாப்பா.
உங்க பாப்பாவா? என்னடா இது, இந்த கூட்டத்துல அதுதான் பயங்கர.
ஆ? ஆமா, அங்க ஒரு பார்வி பொம்மையை பார்த்த மாதிரி அங்க ஒரு பொம்மையை பார்த்த மாதிரி இருக்கணுமா? உன் தங்கச்சி வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குமா, நான் எங்க வீட்டுக்கு கொண்டு போட்டுமா?
எனக்கே பிடிக்கல.
உனக்கு பிடிக்கலையோ? ஏன் ராஜா?
நான் கொஞ்ச நேரம் முடி முடிச்சு இருக்குவா.
லாராவை பத்தி என்னம்மா கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க?
எப்ப பார்த்தாலும் சிக்கன், மட்டன் தான் கேட்பா. வேற ஏதாவது காய் சாப்பிட சொன்னா சாப்பிடவே மாட்டா.
ஆ
ஏன்னா டெய்லி மீனே வச்சுட்டு இருக்கீங்க. வேற இதே வைக்க மாட்டீங்களான்னு அவங்க பாட்டிக்கிட்ட சண்டை போட்டுட்டு இருப்பா.
ஓ, நீங்க மீன் ரசிக்கிறா?
ஆமா.
டெய்லி மீன் குழம்பு தான் வீட்டில்?
ஆமா. பெரும்பாலும் மீன் குழம்பு இருக்கும்.
பெரும்பாலும்
அதனால அவ டென்ஷன் ஆயிடுவா அப்படியே.
அப்படியே மீன் குழம்பு, மீன் சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லதும்மா.
நல்லதுதான், நான் சாப்பிட்டுட்டு இருந்தா Bore அடிக்காது.
இப்போ சிக்கன் மட்டன் தான் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க, அப்படி தானே? சரிம்மா, இப்போ நான் என்ன கேட்கணும், ஒரே ஒரு கேள்விதான். இந்த ஆட் ஆட்டுக்கறியெல்லாம் வாங்கி சாப்பிட்றாங்களா, மட்டன்லாம் வாங்கி சாப்பிட்றாங்களே, அந்த ஆட்டை கொன்றுடலாங்களே, அதெல்லாம் ரொம்ப பாவம் தானம்மா அது.
ஆக்சுவலி என்ன தெரியுமா பண்ணுவாங்க, ஆடு எல்லாமே வெட்டும் போது ஃபஸ்ட்டே வந்துட்டு மனசுக்குள்ள சொல்வாங்க அவங்கள வச்சு சாப்பிட போறேன்னு.
ஆ ஆ ஆ
அதுக்கப்புறம் வந்துட்டு ஆடு மனசு ஆடு மனசுக்குள்ளே சரின்னு சொல்லும்.
ஆடு என்ன சொல்லுவோம் மனசுக்குள்ள? ஆ
அதுக்கப்புறம் ஆடு அப்படியே பட்டுரும், பட்டு அவங்க வெட்டுவாங்க. அப்பா தான் சொல்லி தந்தாங்க.
ம்
அப்பா நீங்க தானே சொல்லி தந்தீங்க.
இல்லை, இந்த இந்த சம்பவம் எங்க நடந்துச்சு? இந்த உண்மை ஓ மூலமா தான் எனக்கே தெரிஞ்சிருக்குமா. அதனால ஆட்டுக்கறி சாப்பிட்றவங்களாம் யாரும் பயப்பட வேண்டாம். அது ரகசியமா பேசித்தான், அது சம்மதத்தோட தாங்க அதை காலி பண்றோம், அப்படிதானம்மா?
ஆமா.
சரிம்மா. ஓ உன் மேல ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட் கொண்டு வந்திருக்காங்களா, அது என்னன்னு கேட்போமா?
என்னது இன்னொரு கம்ப்ளைண்ட்டு இருந்தா தமிழ் படிக்கிறத பத்தி சொல்லு.
என்ன அது என்ன அது என்ன என்னது என்ன அது என்ன சொல்லுங்கம்மா.
கொ குழந்தைங்க வந்துட்டு பேம்பர்ஸ் போட்டிருந்தா தான் தூக்குவா. இப்ப
ஆ
அது
அவ மாமாக்கு பாப்பா பொறந்திருக்குல்ல, அது செக் பண்ணிப்பா பேம்பர்ஸ் போட்டிருக்கான்னு.
ஆ
இல்லாட்டி தூக்கவே மாட்டா அந்த குழந்தை.
இதெல்லாம் ஒரு பெரிய கம்ப்ளைண்ட்.
ஒரு சேஃப்டிக்காக நாங்கள் அந்த மாதிரி பண்ணுறோம். என்ன பாப்பா?
அதானே, இதெல்லாம் பெரிய ஒரு கம்ப்ளைண்டா.
ஆ
அது வேற எழுதி அந்த அங்கிள் கிட்ட தராங்க.
மா எதுக்கு எதுக்கு எது எதுக்கு பாப்பா பேம்பர்ஸ் போட்
ம், மாட்டி விட்டேன்.
மாட்டி விட்டீங்களா? சரிம்மா, ரைட்டு. இன்னொரு கம்ப்ளைண்ட் இருக்கான் நீ.
ஆ, நல்ல கம்ப்ளைண்ட்.
ஆமாம்.
பாட்டி மத்தியானம் தமிழ் படிக்கிறதுக்கு டெய்லியும் கூப்பிடுவாங்க. அப்போ ஒரு நாள் சொல்லிட்டு இருக்கா, இந்த மாரி நீங்க முதல்ல வாட்ஸ்அப் எப்படி நோண்டணும், நெட் எப்படி பார்க்கணும்னு கத்துட்டு வாங்க. அப்புறம் வந்து எனக்கு தமிழ் சொல்லிக் குடுங்க அப்படின்னும்.
ம் இந்த பாட்டியா?
எப்பொழுதுமே சொல்ல மாட்டேன், ஒரு நாள் தானே சொன்னேன்.
ஆமாம். ஏன் பாப்பா வாட்ஸ்அப்லையும் யூடியூப்லையும் போய் என்ன பார்க்க சொல்கிற?
நெட்டை, ஸ்கூல் நெட்டை, தமிழ் நெட்டை எப்படி கனெக்ட் பண்ணிக்கணும்னு தெரிஞ்சுக்கோங்க, அதுக்கப்புறம் நான் தமிழ் படிக்கிறேன்னு சொன்னேன்.
நெட்டை? ஓ, உனக்கு தமிழ் பிடிக்கலையா?
தமிழ் பிடிக்கலன்னு இல்ல, பிடிச்சிருக்கு, ஆனா Bore அடிச்சு போச்சே.
ஆ ஆ எனக்கு தமிழை தவிர வேற ஒன்றுமே தெரியாதுமா. ஆனால் எனக்கு இன்னும் Bore அடிக்கலையே. இப்போ இப்போ நம்ம ரெண்டு பேரில் யாருக்கு தமிழ் தெரியுதுன்னு பார்த்துருமா?
பாத்துடலாம்.
ஆ, உன் உன்னுடைய தாயாரின் பெயர் என்ன?
தாய் எப்படின்னா
தாய விளையாடுறதா?
என்ன சொன்னீங்க எனக்கு புரியல.
உன்னுடைய தாயாரின் பெயர் என்ன?
தாயாரா யார்
தமிழ் ஏதோ கொஞ்சம் கத்துக்கிட்டேன்னு சொன்னாலாமா, அதனால கேட்டேன்.
ஆனா இன்னும் டூ ரூ பாடுன்னு கத்துக்கல.
அந்த டா டூ டி டி டியூ டா டவுல இன்னும் படிக்கலையா? உன்ன இன்னும் ஒன்னே ஒன்று கேட்டுக்கட்டுமா?
என்ன கத்துக்கணும்?
உன்னுடைய தகப்பனாரின் பெயர் என்ன?
தக்குப்பு நானா?
தகப்பனாரா? யாரா அவரு? புதுப்புனார் தான் கேள்விப்பட்டிருக்கேன்.
யார் அது?
யாரா அது?
தாத்தாவா?
ஆமா, தமிழ்ல வந்து தெரிஞ்சு வச்சுக்கம்மா. தகப்பனார் அப்படின்னா உங்களுடைய டேடி.
நினைச்சேன்.
நினைச்ச இவராத்தான் இருப்பாரு. டுபுக்குனார் டபக்குனார்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. உங்கள் தாயார் அப்படின்னா அம்மா, சரியா?
அம்மா. தாய்னா எனக்கு நல்லா தெரியும். எங்க மேமே சொல்லிட்டு இருந்தாங்க, இன்னும் தகப்பு நல்லா சொல்லித்தரல.
இப்போ உன்கிட்ட கேட்கிறேன், உனக்கு தெரியலன்னா உங்க பாட்டிகிட்ட எனக்கு கேட்டு சொல்லு.
ரெடியா இருக்க ரெண்டு பேரும் அவங்ககிட்ட.
ஆ, கணவன் கணவன் என்றால் யார்? மனைவி என்றால் யார்?
கணவன்னா புருஷன், மனைவினா பொண்டாட்டி.
ஆ, உங்க ட்ரைனிங்க தகப்பனாரா டொபக்கனாரான்னு கேட்டுக்கிட்டு இருக்கா. கணவன் மட்டும் கரெக்டா சொல்றாப்புல, என்ன கேக்குது? அதாம்மா, இப்போ இந்த கணவன்னா யாருன்னு கரெக்டாக சொன்னீங்க, மனை மனைவினா யாருன்னு கேட்டீங்கல்ல.
ஆமா.
இப்போ உங்க அப்பா வந்து அவர் வாட்டில் ஒரு வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருந்திருக்கலாம்.
ம்.
உங்க அம்மா வந்து அப்படியே சமைச்சு சமைச்சு போய் சாப்பிட்டுட்டு அப்படியே போயிட்டே இருந்துக்கலாம்ல. எதுக்கு ரெண்டு பேருக்கு கல்யாணம் ஒன்று பண்ணி வச்சாங்கம்மா?
ஏன்னா அதுங்க ரெண்டுக்கும் Single ha இருக்கவே பிடிக்கல.
அவங்க Single ha இருக்கிற உங்களுக்கு பிடிக்கலங்கனால கல்யாணம் பண்ணி வச்சாங்களா? ஆமாம். ஏ தாரிசு, அவங்க அப்பா அம்மாவுக்கு Single ha இருக்கிறதுக்கு போர் அடிக்குன்னு சொல்லி கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க. உங்க அப்பா அம்மாவுக்கு எதுக்குடா கல்யாணம் பண்ணி வச்சாங்க?
அம்மாவும் அப்பாவும் ஆகுவாங்க. அதுக்குன்னா
ஆ, அவர் இப்போ வந்து ஒருத்தர் தனியாகவே இருக்கிறாருன்னா அவரை வந்து அப்பான்லாம் கூப்பிட முடியாது. தனியாகவே இருந்தால் அம்மானு கூப்பிட முடியாதுங்கிறனால அப்பா அம்மானு கூப்பிடுறதுக்காகத்தான் கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க. அப்படிதானே தம்பி? கை கையை தட்டுங்க, கையை தட்டுங்க. கை ஆ, தம்பி மேலே ஏதாவது கம்ப்ளைண்ட் இருக்குமா?
தாரிஷ் மேலே ஆக்சுவலி வந்து பாய்ஸ் கூட தான் விளையாடுறதுக்கு ரொம்ப விருப்பப்படுவார். அவர் வந்து சுற்றி வர கேர்ள்ஸாக இருக்கிறதுனால Bore அடிக்குது அவருக்கு உட்காந்தே விளையாடுறதெல்லாம்.
ஆ
அதனால நல்லா ஓடி ஆடி அப்படிலாம் விளையாடுறது அவருக்கு பிடிக்குது.
ஆ
ஆனால் என்னவோ தெரியல, கொரோனானால எங்கேயும் அனுப்ப முடியலையா. அதனால் வீட்லேயும் அப்பார்ட்மெண்ட்ல ஒரு நாலு மூணு பசங்க இருக்காங்க, பொம்பளை பசங்க. அவங்க கூட தான் விளையாட முடியுது.
ஆ கேர்ள்ஸ் உனக்கு பிடிக்கலையா?
Only boys.
Only boys. ஏ
எங்களுக்கு ஒன்லி கேர்ள்ஸ்.
எங்களுக்கும் ஒன்லி பாய்.
நீ பாய் அப்படின்னு நான் எப்படி நம்புறது?
ம் சட்டி வச்சு நம்ம தான் இருப்பா.
சட்டையை வச்சு கண்டுபிடிய.
அப்படி பார்த்தா நைனியா நைட்டி தான் போட்டிருக்காப்ல, அதை வச்சு எப்படி கண்டுபிடிக்க முடியும்?
நைட்டி இல்ல, அது நைட்டி இல்ல,
பொண்ணு பொண்ணு
ஆ,
அது நைட்டி இல்ல, ஃப்ராக்கு.
இதுக்கு பேர் ஃப்ராக்கா?
இது இது ஃப்ராக்கு.
T-shirt.
இதுக்கு பேரு டி ஷர்ட்டியா?
டிஷர்ட்டா?
ஆமா, இப்ப நான் போட்டிருக்கிறது காப்பி ஷர்ட்.
காபி ஷர்ட் இல்ல, கோட்டு.
அவன் போட்டு அவன் அவன்
கோட்டு
கோட்டு.
போட்டிருக்க லெமன் டீ ஷர்ட்டு.
இதுதான் கோட்டு, இதுதான் கோட்டு.
அது கோட்டா?
அதுவும் கோட்டு.
என்ன கோட்டா? ஹை கோட்டா சுப்ரீம் கோர்ட்டா?
அவுத்து காட்ட என்ன பண்ண உங்களுக்கே தெரியும்.
இருங்க இருயா, நம்ம முத அவுத்து பார்க்குறையா உள்ள என்ன கோட்டை தான் இருக்குன்னு பார்த்துருவோம். இப்போ நம்ம தாரிசை வந்து இப்போ ஃப்ரெண்டாக ஏற்றுக்கிடுவியா இல்லையா?
ம், ஏத்துக்கிறேன்.
தாரிஷ் இல்லை, தாரிஷ்.
இது ஒரு இந்த எபிசோட்.
இது ஒரு குழப்பம்பா.
டேய், நான் என்னமோ எக்ஸாமில் தப்பா எழுதுற மார்க்கு குறைவா போடுற மாதிரியே பேசிக்கிட்டு இருக்கேன். எபிசோடு முடியறக்குள்ள அவன் பேரை ஒழுங்கா ஒரு வாட்டி கூட சொல்ல மாட்டேன் இருக்க. ஏ நைனிகா, உங்கள் அப்பாவை நான் இப்போ தான்டா பார்க்கேன். அப்படி கை அப்படி வச்சிருக்கும் போது தவக்காலா வெளியே வந்து கிடக்க. எப்படி ஜிம்முக்கு ஜிம்முக்கு போகிற பழக்கம் உண்டோ? வா, ஜிம்முக்கு எதுக்கு போகிறாங்க?
அப்பா ஸ்ட்ரென்த் வரும்.
உனக்கு ஸ்ட்ரென்த் இருக்கா இல்லையான்னு பார்க்கட்டுமா? என் வயிற்றுல ஒரு குத்து குத்து பார்ப்போம். சும்மா குத்துமா, நல்லா ஸ்ட்ராங்காக பவர்ஃபுல்லாக குத்து. ம் ஆ
வேணாம்.
அண்ணாச்சி வாங்க, பக்கத்துல வாங்க.
என்ன? ம் ஆ ஆ இவன் மேலே வேற ஏதாவது கம்ப்ளைண்ட் இருக்காமா?
அதான் ஸ்பைடர் மேன் மாரி அங்க இங்கேயும் தாவுவான். பெட்லேருந்து பல்டி அடிப்பான். அவனுக்கு அப்படி அப்படிதான் புடிக்குது.
ஆ, இனி ஏதோ ஸ்பைடர் மேன் மாதிரி பல்ட்டிலாம் அடிப்பேன் அப்படியா?
ஆமா.
எங்கே போய் எனக்கா ஒரு பல்ட்டி அடிச்சு காட்டு வா வா. ஸ்பைடர் மேன் என்னெல்லாம் பண்ணுவார் அதை பண்ணி கேட்டு. அப்புறம் நெக்ஸ்ட். ஏய் பயங்கரமாக அடிக்காங்க, கை தட்டுங்க. என்னங்க நீங்கள்? வணக்கம். ஆ, என்ன சொன்னீங்க?
அண்ணாச்சி.
அண்ணாச்சி ஓகே, அதுக்கு முன்னாடி என்னமோ சொன்னீங்களே. வணக்கம்.
வணக்கம் அண்ணாச்சி.
ஆ, என்ன ஒரு மரியாதை தெரிஞ்ச புள்ள பாருங்க. அவன் தலைவான்றான், அவன் தெய்வமேன்றான். ஆ
வணக்கம்.
என்னடா
பார்த்தாலும் சிரிப்பு வருது.
ஏய், இவன் மூஞ்ச பார்த்தாலே சிரிப்பாடி சிரிப்பாடியே வருதியா? சை. நைனிகா என்னைய பார்த்தா சிரிப்பா வருது.
பேய் வந்து சிரிப்பாங்களே, பயந்து போவாங்க.
பாப்பாவுடைய அம்மாட்ட கொடுங்க. இவங்க பாப்பா மேல என்னங்க கம்ப்ளைண்ட் வச்சிருக்கீங்க?
ஆ அவ எங்க வீட்ல இருக்கும்போது எனக்கும் அவங்க அப்பாவுக்கும் ஏதாவது ஆர்கியுமென்ட் மாரி வந்தா, ஆ அவ வந்து அவ மாட்டுன்னு அவளோட வேலைய செய்வா, கலர் அடிப்பா, படிப்பா, அப்படி இருப்பா.
அது எல்லாரும் வீட்லயும் வர்றதானே. ஆ
ஆனா காலையில அவங்க தாத்தா, பாட்டி வீட்டுக்கு போனவுனே எங்களுக்கு முன்னாடி போய் சொல்லிடுவா. ரெண்டு, மூணு எக்ஸ்ட்ரா பிட்டு கூட போட்டு சொல்லுவா. "அப்படி சொன்னாங்க மம்மி, அப் அப்பா அப்படி சொன்னாங்க" அப்படின்ட்டு.
இல்லையே, இந்த பாப்பா பார்த்தா அப்படி தெரியலையே.
இல்ல பாக்க தான் அப்படி இருக்கா.
என்ன பாப்பா வீட்டுக்குள்ள ஏதோ ஆர்குமெண்ட் நடந்துச்சா?
ஆமா,
என்ன ஆர்குமெண்ட் நடந்துச்சு?
நான் ஒரு தப்பு செய்வேன்.
யாரு?
நானு.
எல்லாரும் தான் தப்பு செய்வோம்மா.
அதுதான் இல்லை, நான் ஒரு தண்ணியை கீழே கொத்திட்டோமாடா, ஒரு சாம்பாரை கீழே கொத்துற அந்த மாதிரி நான் செய்வேன்.
ஆ ஆ
அதுக்கு அப்பா பழம் இல்லை அப்படியே உத்துரு துவச்சிக்கிறா சொல்லுவாரு. இப்போ மம்மி அப்பாவை பார்த்து திட்டும். அப்போ எனக்கு சண்டை.
ஏங்க, ஒரு சின்ன குழந்தை கொஞ்சம் சாம்பாரை மோந்து அப்படியே க ஹாலில் ஊற்றத்தான் செய்யும். த தண்ணி எடுத்து கொஞ்சம் அடுப்புக்குள்ளே ஊற்றத்தான் செய்யும். ஆமாம், அதை போய் அவங்க அப்பா சொல்லியிருக்காரு. வேற வேலை விடுமா, சின்ன பிள்ளை தானே, அப்படியே போட்டுன்னு.
இல்ல அண்ணாச்சி, அவளால வந்து அந்த தண்ணி சாம்பார்ல விழாது. இவரால தான் விழும். வீட்டுக்குள்ளேயே பால் வச்சுட்டு ரெண்டு பேரும் விளையாடுறது ஃபுட்பாலு. நான் அப்பதான் எடுத்துட்டு வந்து வைப்பேன்.
இல்லைங்க, இங்க பாருங்க அண்ணாச்சி, இங்க பாருங்க
அதுல
இருமா, காலையிலேருந்து உங்கள் அம்மா பயங்கரமாக ப்ரிப்பேர் பண்ணி ஒரு சாம்பார் எடுத்துக்கொண்டு டைனிங் டேபிளில் வச்சா ஃபுட்பால் அடிக்கிறது.
அண்ணாச்சி, அண்ணாச்சி இங்க பாருங்க.
ஆ தயவுசெய்து இது என்னன்னு கேளுங்க.
நானும் அப்பா நான் ஒரு பால் எடுத்துப்பேன்.
ஆ
எனக்கு ஒரு ஒருத்தவங்க அட அழகா ஆடுவாங்க, எனக்கு பால் கொடுப்பாங்க.
ஆ
அந்த பால் வச்சு நான் அப்படியே அப்பா வாப்பா எல்லாரும் சொல்லுவேன். அப்பாவும் ஆடுவாரு. நாங்கள் அப்படியே எல்லாரையும் கூட நான் அப்படி தூக்கி போடப்பேன். அப்படியே சாமான் உள்ளார அது ஊடிடும்.
நாங்கள் விளையாடுற இடத்துல நீங்கள் உங்களை யாருங்க சாம்பார் வைக்க சொன்னது?
கிச்சனுக்குள்ளேயும் வந்துருவாங்க அண்ணாச்சி.
ஓ, ஃபுட்பாலோட கிச்சனுக்குள்ளே வர்றாங்களா?
வீடு ஆமா. ஹாலு, கிச்சன், ரூம் அப்படியே பாஸ் ஆயிட்டே வருவாங்க.
சரி பாப்பா, நான் தெரியாம தான் கேட்க. உங்கள் அம்மா சாம்பாரை வச்சு எங்கே தான் கொண்டு வைக்கிறது?
ஆமா, எலி வச்சுக்க என்னோட
ஏ வெளியே ரோட்டில் கொண்டு.
சாமான் எடுத்து கிச்சனே வச்சுட்டு
இவங்கள வெள்
ஆ
அப்படியே அங்கே கூப்பிட்டு குச்சி கடுவு போடுங்க சாமான் வச்சுக்கிற சொல்லிட்டு நாங்கள் கடுவு பூடிப்போம். மம்மி விட்டு அங்கே வச்சுக்கோ.
ஆ ஒரு ஐடியாவே சொல்லியாச்சுங்க. நாங்கள் ஃபுட்பால் விளாட போகிறோம்னு சொன்னால் நீங்கள் சாம்பாரோட இப்படி சுற்றிட்டு வராதிங்க.